ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சௌ சௌ சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸான சௌ சௌ ஒன்று எடுத்திருக்கேன் நான். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதை தோலெல்லாம் நல்லா பீல் பண்ணி எடுத்துட்டு நம்ம அடுப்பில் வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். அதை மிதமான சூட்டில் வச்சு இதை நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். சிலருக்கு வந்து இந்த நீர்க்காய் வந்து பிடிக்கும் பிடிக்காது டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு தெரியாது, சாப்பிட்ருவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 தக்காளி நான் எடுத்திருக்கிறேன். அதையும் நல்லா சுட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ சௌச்சவும் தக்காளியும் நம்ம தனியாக எடுத்து வச்சாச்சு பாருங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு லேயர் கருப்பாக ஃபார்ம் ஆயிருக்கு இல்லைங்களா? அந்த தோலெல்லாம் ஈஸியாகவே நம்ம அப்படியே லவுட்டு எடுத்துடலாம். அதெல்லாம் எடுத்தாச்சு பாருங்க. சௌச்சௌ பாருங்க, இந்த பதத்துக்கு இருக்கணும் சுட்டதுக்கு அப்புறம். இப்போ எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். புளி தேவைக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு புளிப்பு நிறைய இருக்கணும், காரமும் நிறையா இருந்தால் பிடிக்கும். நான் கொஞ்சம் தான் புளி போட்டிருக்கிறேன். இதில் மிளகா ஒரு 10 மிளகா அளவுக்கு எடுத்திருக்கிறேன், பட்டை மிளகா. இங்கே காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஜாஸ்தியாகவும் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம சுட்டு எடுத்து வச்சிருக்க தக்காளி, சௌ சௌ, வறுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பு, புளி, மிளகா, உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சௌ சௌ சட்னி ரெடி. எல்லாரும் சாப்பிட வாங்க.